வாங்க, இன்னைக்கு எண்ணெய் காசுலாம் ஹேர் ஆயில் காசுலாம் எல்லா மூலிகை போட்டு ஹேர் ஆயில் காசுலாம் வாங்க. ம் இப்போ நீ சொல்லு.
லிட்டர் செக்கெண்ணெய், அரை லிட்டர் நல்லெண்ணெய், கால் லிட்ரு விளக்கெண்ணெய், துளசி, சின்ன வெங்காயம், ஒரு எலுமிச்சம்பழம், பெரிய நெல்லிக்காய், கேசவர்த்தினி, கேசவர்த்தினியோட பூ, கொய்யா கொய்யாப்பழ இலை, வேப்பந்தழை, வேப்பந்தழையோட பூ, திண்ணீர் பத்தினி, அப்புறம் கற்பூரவள்ளி, பூ, ரோஸு, கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி, செம்பருத்தி பூ, வெட்டி வேர், மகிழம்பூ, ஓமம், கருஞ்சீரகம், ரெண்டு ஜாதிக்காய், வேம்பாலம்பட்டை, இது ஜடாமஞ்சி, அதிமதுரம்.
தேங்காய் எண்ணெய், சரி, இது
இது கடையில் வாங்கின சவுரி கொடி பொடி, குண்டுமணியோட பொடி, நீலி அவுரி பொடி, கருவேப்பந்தழை, கத்தாழை ஜெல்லு, வெந்தயம்,
வெந்தயம் ஊற வச்சு பூசி வச்சிருக்கிற எண்ணெய் ஊற்றலாங்க. பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து எண்ணெய் ஊற்றணும்.
தேங்காய் எண்ணெய்,
தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்ரு, அதை எடுத்து ஊற்று. ரெண்டு லிட்ரு ஆயிடுச்சு. அரை லிட்ரு ஊற்றலாம். விளக்கெண்ணுங்க ஊசிங்க. எண்ணெய் காய்ச்சிருக்காங்க வாங்கியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கிறேன். இப்போ ஒரு ஒரு பொருள் அரைச்சி ஊற்றலாம். எண்ணெய்க்குள்ள போடலாங்க. வெட்டி வேறு, மறிக்கொழுந்து, மதுரம், கசலாங்கண்ணி, செம்பருத்தி, செம்பருத்தி பூ, ரோஸ் பூ, ஆவாரப்பூ, மருதாணி,
மகிழம்பூ,
மகிழம்பூ எல்லாமே இதில் போடலாம். ஜடாமஞ்சி போடலாங்க. வேம்பால பட்டை காய் ரெண்டு தட்டி வச்சிருக்கிறேன். இருக்கு பாருங்க, போடலாம். ஓமம் போடலாங்க. அரைச்சது இதில் போடலாங்க. வெந்தயம் அரைச்சி வச்சிருக்கு போடலாங்க.
கொஞ்சம்
கருவேப்பிலை வெங்காயங்க அரைச்சி வச்சிருக்கிறேன். துளசிங்க அரைச்சி வச்சிருக்கேன், இதில் போடலாம். வேப்பத்தலை, செம்பருத்தி தழை, அப்புறம் தின்னூர் பத்தி, வேப்பலை இலை எல்லாமே இதில் போடலாம்.
அப்படின்னா கத்தாழை ஜெல்லு எடுத்து வச்சுருக்குறேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழுவி எடுத்துட்டேன், கழுவி வச்சுருக்கிறேன். இதை அரைக்கல, அப்படியே போட்டுக்கலாம். மணி பொடி இது போடலாம், கொஞ்சம் போட்டால் போது. ஓகேவா? கொடி பொடி பொடி போடலாம். நீலி அவுரி பொடி கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். சிம்மிலே வைக்கணும். எல்லாம் கலக்கி விடலாம். கலக்கி விட்டுட்டே இருக்கணும். லெமன் ஒன்று போடலாங்க, கட் பண்ணியிருக்கிறேன். ஒன்று போட்டாலே போது. பூ போடலாம், வேப்பத்தலை பூ. பாருங்க, பச்சை கலர் மாறிடுச்சு. இன்னும் நல்லா வந்து கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் இருக்குன்னு. எண்ணெய் பாருங்க, பச்சை கலர் மாறிடுச்சு. இன்னும் வந்து அரை மணி நேரம் இருக்கட்டுங்க, நல்லா இருக்குது. எண்ணெய் நல்லா காய்ச்ச காய்ச்ச நல்லா இருக்குது. சிக்குவாசம் அடிக்காது, நல்லா இருக்குது. ஓகே, கொஞ்ச நேரம் இருக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு, நல்லா கருப்பு கலர் ஆயிடுச்சு, நல்லா வெந்துச்சு பாருங்க. இதெல்லாம் நின்றுச்சு, அவ்வளோதான். இந்த இப்படி மொறு மொறுன்னு ஆகுது. உள்ளே போட்ட சரக்கெல்லாம் வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு வருது பாருங்க, சொல சொலன்னு. அவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு நாள் முழுசாக வந்து இதிலே ஊறிட்டு, இது மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சா வந்து வடி தண்ணி வந்து போட்டு அதை வேர்க்கு இல்லை, வேர்க்கிற மாதிரி தண்ணி விழுகு. அவ்வளோதாங்க. ரெண்டு நாள் கழித்து வந்து போட்டு எடுத்து நம்ம வடித்து ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு துணி வச்சு வடித்து ஊற்றி வச்சுக்கலாம் பாட்டிலில். எல்லா மூலிகை போட்டிருக்கல போட்டிருக்கிறேன்.
இது சேல்ஸுக்கு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்க. எல்லாமே நல்லா மூலிகையும் போட்டிருக்கிறேன், நல்லா இருக்குது. நான் இது வந்து அஞ்சாறு வருஷமாக நான் இதே தான் தேய்ச்சிட்டு இருக்கிறேங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் தேங்காய் எண்ணெய் தான் நான் தேய்ச்சிட்டு இருந்தேன். எனக்கு நிறையா முடி கொட்டி போச்சு. இது வந்து காய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு பின்னாடி தான் நிறையா முடி கொட்டுறது நின்றுச்சு. நல்லா அடர்த்தி ஆயிரு, முடி கொட்டுறது நின்று போயிரு, முடி வளரு, நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணுங்க. வேணும்னா உங்களுக்கு சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஆயில் தர்றேன். மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தர்றேன், நீங்கள் கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும்னா வந்து சொல்லுங்க. நான் இது சேல்ஸுக்கு தான் கேட்டுருக்குறாங்க ரெண்டு மூணு பக்கம், அதுக்கு தான் இது காய்ச்சிருக்கிறேன். எனக்கே ஆயில் தீர்ந்து போச்சு, அதனால காய்ச்சிருக்கிறேன். எண்ணெய் வடிக்கலாங்க. செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து போட்டு காய்ச்சிருந்து இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, வியாழக்கிழமை வந்து போட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. எண்ணெய் கலர் பாருங்கள், நல்லா கலர் வந்துருச்சு. நல்லா பிளாக் கலர் வந்துருச்சு பாருங்கள், நல்லா இருக்குது. இப்போ ரெண்டு நாள் ஊறினால்தாங்க தாங்க நல்லா இருக்குது. அது சருகு எல்லாமே வந்து போட்டு நல்லா ஊறினா நல்லா இருக்குது. இந்த ஊத்துன்ஸ் எல்லாம் இறங்கியிருக்கு பாருங்க. எண்ணெய் வடித்து எல்லாமே எடுத்தாச்சு. இங்கே பாருங்க சக்கை, இந்த சக்கைங்க வடித்து நல்லா எடுத்தாச்சு. வடித்து எண்ணெய் பாருங்க. இங்கே பாருங்க, தேங்காய் எண்ணெய் வடித்து எடுத்தாச்சு. ரெண்டு லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றினேன் இதே பாட்டிலில். அரை லிட்டர் நல்லா எண்ணெய் ஊற்றினேன். நம்மளுக்கு எவ்வளோ கிடைச்சிச்சு பாருங்க. ஊற்றி வந்து போட்டு கொஞ்சம் இந்த பாட்டில் சின்ன பாட்டில் ஊற்றி வச்சுருக்கிறேன். நூறு மில்லி எண்ணெய் இங்கே பாருங்க, நூறு மில்லி பாட்டில் நூறு மில்லி பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கிறேன். கரும் பச்சை வந்துச்சு, நல்லா வந்துருச்சு, சூப்பராக இருக்குது. எண்ணெய் கட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது, கரெக்டான சைஸ் வந்துருச்சு. இது என்ன பெனிஃபிட்னா, பொடுகு தொல்லை, பொடுகு பொடுகு தொல்லை, ரெண்டாவது வெட்டு காயம், நீர் கோர்த்து, வெள்ளை முடி, இதை வந்து தடுக்குங்க. நல்லா இருக்குது. இதை தேய்ச்சி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. நுனி ம இதில் வந்து போட்டு விரலில் வந்து நல்லா மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணி நல்லா இது கீழே கீழே முடி வரைக்கும் நுனி வரைக்கும் வந்து தேய்ச்சி நல்லா இழுத்து கொண்டே போட்டுட்டு நல்லா விட்டுருணும். அப்படியே ஊறிடுங்க. அப்புறம் நீங்கள் தலை சீவுக்கோங்க. வெளியே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா குளிச்சு நல்லா மசாஜ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு நல்லா வந்து வேணும்னா குளிச்சுக்கலாம். வெளியே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா குளிச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து போட்டு ரெண்டு நாள் மூணு நாள் எப்போ தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறேன்னா அதை மாதிரி தான் நல்லா தேய்ச்சிட்டு அப்படியே விடலாம், ஒன்றும் பிரச்சனை. இது வந்து இது தேய்ச்சிட்டு தலைக்கு தேய்ச்சிட்டு குளிச்சு தான் ஆகணும் அப்படின்னு இல்லை. இது ஒரு வாரம் கூட விடலாம். வாரத்தில் வந்து போட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தேய்ச்சாலே போதும். இது கொஞ்சோண்டு தேய்ச்சாலே போதுங்க. இந்த காட்டுற பாரு, இந்த எவ்வளோ தேய்ச்சாலே போதும். நிறைய முடி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேய்ச்சாலே போதும். நல்லா தேய்ச்சா வந்து போட்டு அதே வந்து போட்டு மசாஜ் பண்ணி தேய்ச்சாலே அதே போதுங்க. நல்லா இருக்குது. நீங்கள் இது நூறு மில்லி எண்ணெய்ங்க. நூறு மில்லி வந்து நூறு மில்லி பாட்டிலுங்க. இது வந்து.